தமிழக அரசு விதித்துள்ள பிளாஸ்டிக் தடை உத்தரவால் பாதிக்கப்பட்டுள்ள தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை காக்கும் வகையிலான திட்டங்களை வகுத்து கொடுத்தால் அரசிடம் ஒப்படைத்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிளாஸ்டிக் ஒழிப்பு சிறப்பு அதிகாரி ராஜேந்திர ரத்னவிடம் நமது செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
முதல்வர் அறிவித்து 6 மாதங்கள் ஆகிறது. இந்த 6 மாதங்களில் தமிழகம் முழுவதும் பிளாஸ்டிக் ஒழிப்பதற்கான நடவடிக்கை எந்த அளவில் எடுக்கப்பட்டிருக்கு சார்?
ஒரு ரொம்ப ஒரு இன்வால்மெண்ட் கூட எல்லா மாவட்டங்களில் பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு சுருக்கமாக சொல்லும்போது ஒரு ஃபஸ்ட் ஃபேஸில் ஒரு எக்ஸாம்பிளிஃபிகேஷன் ஃபேஸ் சொன்னோம். அதில் மாவட்ட ஆட்சியரும் அரசாங்கத்துடைய எல்லா அலுவலகமும் ஒரு முன்னுதாரணமாக ஆயிட்டு மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு வெளியே கொண்டு போகிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு அவங்களுடைய ஆஃபீஸர் சரியாக பண்ணோம், அதுவும் எல்லாம் பண்ணாங்க. அடுத்த ஃபேஸில் ஒரு எஜுகேஷன் பிஹேவியர் சேஞ்ச் ஃபேஸ் இருந்தது. அதில் பல்வேறு நிகழ்ச்சி விழிப்புணர்வு நம்ம நாட்டியக்கலை நிகழ்ச்சி வழியாகவும் எலக்ட்ரானிக் மீடியா வழியாகவும் பிரிண்ட் மீடியா வழியாகவும் சோஷியல் மீடியா வழியாகவும் பத்திரிகை நிருபர் வழியாகவும் ப்ரெஸ் ரிலீஸ் வழியாகவும் செல்ஃப் ஹெல்ப் குரூப் வழியாகவும் ஸ்கூல் காலேஜஸ் வழியாகவும் அந்த மெசேஜ் நம்ம ஒவ்வொரு கிராமங்களில் ஒவ்வொரு தெருவில் ஒவ்வொரு வீட்டில் நம்ம கொண்டு போயிருக்கோம். பிளாஸ்டிக் ஏன் ஒரு முறை பயன்படுத்தப்பட்டு தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக்கில் என்ன பிரச்சனை இருக்குது, அதில் சுற்றுச்சூழலுக்கு ஹியூமன் ஹெல்த்துக்கு என்ன பாதிப்பு வருது, எல்லா விழிப்புணர்வும் நம்ம மக்கள் வரை கொண்டு போயிருக்கோம். இப்போது அதுக்கு அப்புறம் ஒரு எம்பவர்மெண்ட் ஃபேஸில் நம்ம லோக்கல் பாடிஸ்க்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டீம்ஸ்க்கு அவங்களுக்கு எல்லோரும் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி மக்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கிடைக்கணும், அதுக்கானமாகவும் நம்ம எக்ஸிபிஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ அது நல்லபடியாக இந்த 6 மந்த்ஸில் நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். நாளையிலேருந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் ஃபேஸ் ஸ்டார்ட் ஆக போகுது.
இப்போது இந்த பிளாஸ்டிக்ன்றது வந்து ஸ்கூல்லேருந்து கோயில் வரைக்கும் எல்லா இடத்துலையும் பரவி இருந்துச்சு. அதெல்லாம் முற்றிலுமாக ஒழிக்கிறதுக்கு பொதுமக்களுக்கு ஏதேனும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இல்லை அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அறிவுறுத்தலுக்கு ஏதேனும் நடவடிக்கை?
இல்லை, எந்த திட்டம் ஒரு அரசாங்கத்தோட திட்டம் அரசாங்கத்துலேருந்து மட்டும் ஒரு வெற்றிமையாக கொண்டு போக முடியாது. மக்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் நம்ம கொண்டு போக முடியும். இந்த ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போடணும். இது தமிழ்நாடோட கலாச்சாரம் கிடையாது. தமிழ் மக்களோட கலாச்சாரம் ஒரு மீண்டும் பயன்படுத்தணும். ஒரு இயற்கைக்கு பாதிப்பு கொடுக்காம நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம முன்னாடி வரணும். அந்த நோக்கத்தில் தான் தமிழ் மக்கள் எப்போதும் இன்றைக்கி உலகத்தில் வழி காட்டினாங்க. திருவள்ளூர் அந்த காலத்தில் அமெரிக்கா நாட்டில் ஒன்றும் இல்லை, கேவ்ஸில் இருக்கும்போது திருவள்ளூர் இங்கே திருக்குறள் எழுதியிருக்காரு. அந்த பூமியிலேருந்து இன்றைக்கி மீண்டும் உலகத்துக்கு ஒரு வழி காட்டுறதோட வாய்ப்பு இருக்குது. அந்த துணிப்பை தமிழ் கலாச்சாரோட தமிழ் மக்களுடைய அடையாளம் இருக்கின்றது. அந்த அந்த அடையாளமும் அந்த கலாச்சாரோட பல்வேறு அடையாளம் இருக்குது. அதில் இது ஒரு ரொம்ப முக்கியமான. ஸோ அந்த அடையாளம் தயவு செய்து காப்பாற்ற வேண்டும். தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த பிளாஸ்டிக் பொருளை தவிர்க்க வேண்டும். இதில் நம்ம கடலில் இருக்கிற மீனும் செத்து போயிடுவோம், நம்முடைய இருக்கக்கூடிய உடம்புக்கு பாதிப்பு வரும், காற்றுல மண்ணில் எல்லா இடங்களில் பாதிப்பு வருது. தயவு செய்து இது ஒரு சட்டம் மட்டும் இல்லை, இது நம்முடைய மக்களோட இயக்கம் இருக்க வேண்டும். அது நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இது மேலே 80% to 90% மக்கள் கட்டாயமாக நமக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நமக்கு ஃபுல் முழுமையாக நம்பிக்கை இருக்குது.
சார், இப்போது பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மாற்று பொருட்கள் தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. அது பல்வேறு இடங்களில் பரவிட்டு இருக்குது. அந்த மாற்று பொருட்களை ஊக்குவிக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகள் அரசு தரப்பில் எடுக்கப்படுது?
இதில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கு அவங்க சொல்லிவிட்டு அந்தந்த முனிசிபாலிட்டியில் அந்தந்த டவுன் பஞ்சாயத்தோட பஸ் ஸ்டாண்டில் முக்கியமான இடங்களில் எக்ஸிபிஷன் கம் சேல்ஸ் போட்டு சொல்லியிருக்கோம். எல்லா இடங்கள்லையும் அவங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் மாற்றுப் பொருள் தயார் பண்ணக்கூடிய சுய உதவி குழுவும் தனி என்டர்பிரினர்ஸ்க்கு அவங்க இடம் கொடுத்துட்டு ஊக்கப்படுத்திட்டு அவங்களுடைய பொருள் விற்கிறதுக்கு அவங்க ஒரு இடம் ஏற்பாடு பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணிகிட்ருக்காங்க.